என்ன காலையிலே வாழை மரத்தை அண்ணாந்து பார்த்துட்டு இருக்கீங்க?
வாழை மரத்தை பாப்பா எத்தனை தாறு பாப்பா இதில் இருக்கிறது ஒரு பத்து மரம் தான் இருக்குது. அந்த பத்து மரத்துலையுமே பத்து தாறு இருக்குங்க. இந்த பாருங்க, இந்த இப்போ இது ஒன்று வந்திருக்குதா, அந்தண்ட பாருங்க அது ஒன்று இருக்கா, இந்த பாருங்க இந்த ஒன்று இருக்கா,
அப்புறம் இந்த பக்கம் ஒன்று இருக்கு. அந்த கடைசியில் நான் ரெண்டு இருக்கு.
இங்கே பாருங்க வந்து காமி எத்தனை தாருங்க. இந்த ஒன்று இருக்கா, அப்புறம் அந்த ஒன்று இருக்கா, அப்புறம் அந்த ஒன்று அந்த செவுத்து ஓரமாக ஒன்று இருக்கு, நல்லா பெரிய தாரா அங்கே ஒன்று இருக்கா, அதோ அந்த இடுக்குக்குள்ளே பாருங்க, இந்த இடுக்குக்குள்ளே ஒன்று இருக்கு.
மூணு இருக்கு இங்கனையே.
மொத்தம் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு, அங்கே ஒரு மூணு இருக்கா, நாலு மூணு ஏழு தார் இருக்குங்க. இருக்கிறது பத்து.
அந்த பக்கம் எதுவும் இருக்கா? இல்லை இல்லை எல்லாம் வெட்டியாச்சு.
அதில் என்னன்னு பார்க்கல நான்.
ஆனால் அது
அதில் இருந்துச்சு, அதெல்லாம் வெட்டிட்டோம். ஆனால் மறுபடியும் இன்னும் விடலை. வைக்கிறதுக்கு இடம் இல்லைங்க, கொஞ்சம் இடம் தான் இருக்குது. அதில் சும்மா நம்ம சாமிக்கு இலை வேணுமே அப்படின்னு வச்சாக்கா அதில் பத்து மரத்தில் ஏழு தார் இருக்குங்க. ஏழு தார் இருக்கு.
சரி, இப்போ பாப்பாவுக்கு என்ன சாப்பாடு? அதுக்கு தான் வந்தேன்.
மரத்தையே என்னன்னு பார்த்துக்கிட்டு நிற்கிறேன், எத்தனை தார் இருக்குன்னு ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு நிற்கிறேன். அதுலேயே வந்து அது வந்து பூவம்பழம், இது வந்து நம்ம
இந்த பக்கம் இருக்கிறது வந்து பச்சை நா பச்சை நாடா இல்லை, மஞ்சள் நாடாவா?
பச்சை ம பச்சை பழம் இருக்குல்ல வாழைப்பழம், அதுலேயே மஞ்சளாக இருக்கும், மஞ்சள் நாடான்னு சொல்லுவாங்கள்ல அந்த பழம் சூப்பராக இருக்கும்.
அதே மாதிரி மஞ்சள் நாடா. ஆ.
நம்ம மரத்துலேயே பறித்து எப்பயுமே விற்கவே மாட்டாங்க. வா பறித்து பறித்து கட் பண்ணி தெருவில் உள்ளவங்களுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு இதாக ஒவ்வொரு சீப்பாக கொடுத்துருவேன், அவ்வளோதான். விற்கிறதே கிடையாது. எப்போ காய்ச்சாலும் அப்படி தான், ஆளுக்கு ஒன்றுமா கொடுத்துடுறது தான். அப்புறம் என்ன டிஃபன் கேட்குறியா காலையில்? பாப்பா வேறு இருக்காளா?
ஆமாம், ஸ்கூலுக்கு கொடுத்தோம்ல பாப்பா.
தோசை மாவு தோசை ஊற்றிக்கும்ல,
தோசைலாம் திங்க மாட்டா, பூரி சப்பாத்தினா சாப்பிடுவா. அந்த ஐட்டம் தான் பிடிக்கும் அவளுக்கு.
ஆனால் நாளி ஆயிடுமே, நாளி ஆயிடுவா, எட்டரைக்கு வேணும் வந்துடுமா?
ஆமாம்.
சரி வா பண்ணா போய் கொஞ்சம் அன்றைக்கி அரிசி மாவு பூரி செஞ்சுருவோமா பண்ணா, அது சூப்பராக இருக்கும்.
ஆ செஞ்சுருவோம், அது நல்லா தான் இருக்கும். ம்.
இந்த நம்ம கோதுமை மாவு கோதுமை மாவுன்னு சொல்லாமல் இன்றைக்கி அரிசி மாவு எடுத்து பூரி செஞ்சுருவோம் வாங்க. நம்ம வீட்டில் காலை டிஃபன் வந்து பூரி. இந்த அளவுக்கு நான் ஒரு கப்பு மாவு எடுத்துருங்க. இந்த மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். டக்குன்னு ஈஸியாக செய்யலாங்க. நம்ம கோதுமை மாவெல்லாம் இல்லைன்னு யோசனை பண்ணாமல் வீட்டில் இருக்க அரிசி மாவை வச்சு செஞ்சுக்கலாம். இதில் இந்த ஸ்பூன் எடுத்துருக்கேன், இந்த ஸ்பூனு தான் எடுத்துருக்கேன். இந்த ஸ்பூனால் ஒரு ரெண்டு ஸ்பூனு ரவா சேர்த்துக்குவோம். அந்த மாவுலேயே சேர்த்துக்கலாம், வறுக்கெல்லாம் வேணாம், பச்சை ரவா தான். தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி விட்டுடலாம். தண்ணி நிறையா ஊற்றி நான் கரைச்சி காமிக்கிறேன். நல்லா அந்த மாதிரி கலக்கி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட பச்சரிசி மாவு இல்லைன்னா என்ன செய்றீங்கன்னா, வீட்டில் அரிசி பச்சரிசி வச்சுருந்தீங்கன்னா அதை ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம்.
கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணுமா?
நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணும். மாவும் வீட்டில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்க மாவும் நல்லா நைஸாக நல்ல மாவாக இருக்கணும்.
இல்லைன்னா நீங்கள் ஊற வச்சு பச்சரிசி இருந்துச்சுன்னா ஊற வச்சு நைஸாக மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு நான் செய்கிறது மாதிரி செஞ்சுங்க. எந்த அளவுக்கு கரைச்சிருக்க பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நம்ம கல் உப்பு போட்டோம். நல்லா உப்பு கரையிற அளவுக்கு நல்லா கையை விட்டு கலக்கி விட்டுருங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கலாம். அதை அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன்னா அதில் சேர்த்துருவோம். அந்த கரைச்சி வச்சுருக்க மாவை அதில் சேர்த்துடலாம். எந்த அளவுக்கு மாவு இருக்குன்னு பார்த்துக்கணும். நல்லா அடி பிடிக்க விட்டுறாமல் நல்லா கலந்து விடுவோம். பச்சரிசி மாவு இல்லையா, நல்லா விட்டு விட்டுக்கிட்டிங்கன்னா க அடி பிடிச்சி போயிடும். நல்லா கட்டி போட்டு போயிடும். கட்டியும் படாமல் நல்லா இது மாதிரி கிளறிக்கிட்டே இருங்க. சூப்பராக இருக்குங்க. அந்த பூரியோட நம்ம மைதா மாவு பூரி, கோதுமை மாவு பூரி, அதோட இது ரொம்ப அருமையாக இருக்கும். நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். எப்படி வச்சுட்டு பார்த்தீங்களா, பந்து மாதிரி வந்துட்டா நல்லா கட்டியும் படக்கூடாது. நல்லா கைவிடாமல் கிளறி விட்டிங்கன்னா அந்த ஒன்றும் சிரமம்லாம் இல்லைங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குமோ கட்டிப்பட்டு போயிடுமோ அப்படிலாம் பயப்படாதீங்க, ஒன்றுமே செய்யாது. நம்மளுக்கு நல்லா சாப்பிட்டா மாவு நீங்கள் எடுக்கையிலே கொஞ்சம் கம்மியாகவே எடுக்கணும். ஏன்னா நம்ம வேகுதா மாவு, பச்சை மாவு தானே எடுக்கணும். வேக வைக்கிறோம்ல, நல்லா மாவு நிறையா வரும். அதனால் பார்த்து மாவு எடுத்துக்கணும். பூரிக்கு நம்ம எப்படி மாவு பிணைவோமோ அந்த அளவுக்கு வர்றது வரையும் நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு நாளாக ஸ்கூல் இல்லை, இன்றைக்கி ஸ்கூல் உண்டு. எங்கள் வீட்டு பொண்ணு ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு பிள்ளைங்களை ஸ்கூல் கிளப்பிடணும். அவங்களுக்கு தான் இந்த டிஃபன் காலையில். இப்போ எப்படி திரண்டு வருது பார்த்தீங்களா? இப்போ நம்ம இறக்கி வச்சு ஆறினோடனே கை வச்சு நல்லா கிளறி விட்டு தேய்ச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். மாவை ரெடி பண்ணி வச்சுட்டு பூரி கிழங்கும் செஞ்சுட்டேன். இது வந்து நான் பட்டாணிலாம் போட்டு செய்யலை, கடலப்பருப்பு போட்டு செஞ்சுருக்கேன். இது சூப்பராக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு நடை. கடலப்பருப்பு பட்டாணி போடுறதுக்கு பதிலாக கடலப்பருப்பு ஊற வச்சு அவிச்சிட்டு சேர்த்துக்குவேன். அவ்வளோதான். நம்ம இப்போ பூரியை தேய்ச்சி எடுத்துக்குவோமா? நல்லா அந்த மாதிரி நல்லா ஆற விட்டு பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா மாவு? இப்போ நம்ம உருட்டி வச்சு மைதா மாவு தொட்டுக்கிட்டு வேணாலும் நீங்கள் பெருசு போட்டுக்கலாம், தேய்ச்சி எடுத்துக்கலாம். இல்லைன்னா அரிசி மாவு இருந்துச்சுன்னா அரிசி மாவை தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு நாழி ஆகிட்டுங்க, மணி எட்டே எட்டே கால் ஆகிட்டு. அதனால் பாப்பாவுக்கு ஒரு நாலு இது போட்டு பாப்பாவை ஸ்கூலுக்கும் கிளப்பி விட்டாச்சு. இப்போ கொண்டு விட்டுட்டு வந்து தான் மறுபடியும் நான் தேய்க்கணும். மாவு இந்த மாதிரி எடுத்துக்குவோம். நீங்கள் எந்த மாதிரி சப்பாத்தி தேய்ப்பீங்கன்னா அந்த அளவுக்கு மாவு எடுத்துங்க. பூரி தேய்ப்பீங்கன்னா அந்த அளவுக்கு மாவு எடுத்துங்க. இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு மைதா மாவே நான் எடுத்துக்கேன். அந்த மாதிரி மைதா மாவு வேணால் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து பூரி நான் போட்டு எடுத்து பாப்பா ஸ்கூலுக்கு கிளப்பிவிட்டு வேன் கொண்டு ஏற்றி விட்டு வந்துட்டேன். ஏற்றி விட்டு வந்து தான் இப்போ மறுபடியும் உங்களுக்கு நான் போட்டு காமிக்கிறேன்.
நம்ம அந்த மாவு மாதிரிலாம் லை லைட்டாக தாங்க தேய்க்கணுமே. கோதுமை மாவெல்லாம் தேய்க்கிற மாதிரி வேக வேகமாக தேய்க்க முடியாது. கொஞ்சம் பொறுமையாக பார்த்து தேய்ச்சி எடுத்துங்க. ஆனால் திங்கிறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அந்த கூட கொஞ்சம் என்னமோ அழுத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது நல்லா பொச பொச பொசன்னு இருக்கும். நான் போட்டு எடுத்துட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ அரிசி மாவுங்கிறது வந்து நம்ம வெறும் கட்டையில் வச்சு தேய்க்க முடியாதுங்க. அப்படியே விட்டு கட் பண்ணி கட் பண்ணி போயிடும். அதனால நம்ம இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்து போட்டுக்கிட்டு அந்த கவரில் வச்சு தேய்ங்க. நீங்கள் இப்படி நான் தேய்ச்சிருக்கேன்னா இப்படியே வேணாலும் நீங்கள் எடுத்து எண்ணெயில் போட்டுக்கலாம். இல்லை அழகாக உங்களுக்கு இந்த பிசுறு இல்லாமல் வேணும்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டப்பா மூடி வச்சு கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். சூப்பராக வருதுங்க. நல்லா நாலஞ்சு போட்டு பாப்பாவுக்கு கொடுத்துட்டேன். பாப்பா சாப்பிட்டுட்டு பாப்பாவுக்கு மத்தியானத்துக்கும் இதுதான் கேட்டுச்சு, கொடுத்து விட்டாச்சு.
இந்த கனமும் இருக்கணும் அதுக்கு.
சூப்பராக இருக்கா? வெயிட்டும் இந்த வெயிட்டும் இருக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா வரும் பூரி போடுறதுக்கு. இப்போ எல்லாத்தையும் நான் தேய்ச்சி எடுத்துக்கிட்டு எண்ணெயில் போடுறப்ப காமிக்கிறேன். தேய்ச்சி எடுத்துட்டேன். இன்னும் கொஞ்சம் இருக்குது. கையில் விட்டு தேய்க்க சொல்லிட்டு நான் எண்ணெயில் போட்டு எடுத்துருவேன். இப்போ எப்படி சூப்பராக வந்துருக்கு பார்த்தீங்களா? இதே மாதிரி ஒரு வாட்டி மாவு இல்லை, மைதா மாவு இல்லை, கோதுமை மாவு இல்லைன்னு யோசனை பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு வாட்டி பச்சரிசி மாவு இருந்தால் ஈஸியாக செஞ்சிடலாங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ வாங்க போய் எண்ணெயில் போட்டு எடுத்துருவோம். பூரியை போட்டு எடுத்துக்கலாமா? அந்த பூரி மாதிரியே தான் லைட்டாக நீங்கள் அப்படி அமுக்கி விட்டிங்கன்னா சூப்பராக உப்பி வரும். அதோடையுமே இது சூப்பராக போட்டோன்னே உப்பி வருங்க. பார்த்தீங்களா? நல்லா எண்ணெய் இந்த மாதிரி எடுத்து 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 தெளிச்சு விடுங்க. அதாங்க எப்படி சூப்பராக உப்பி உப்பி வருது பார்த்தீங்களா? இதே மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு அரிசி மாவை வச்சு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ எல்லாத்தையும் போட்டு எடுத்துகிட்டு காமிக்கிறேன். எப்படி இருக்கு பாருங்க. நல்லா கலராகவும் இருக்குது, பூரி கலருக்கும் இருக்கும். புளிக்கெல்லாம் வைக்க வேண்டியது இல்லைங்க. மாவு உடனே பிணைஞ்சி உடனே போடுறது தான். நான் செஞ்சது மாதிரியே செய்யுங்க. பிணைஞ்சி போடாமல் நான் எப்படி அடுப்பில் வச்சு கிண்டினா அந்த மாதிரி கிண்டி அந்த பக்கம் உங்களுக்கு இந்த பூரி பக்குவத்துக்கு வந்ததுக்கு பிற்பாடு நீங்கள் எடுத்து உருட்டி உருட்டி போட்டுக்க வேண்டியதான். எந்த அளவுக்கு இது சாஃப்டாக இருக்குது, எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குன்னு பார்க்கையிலே தெரியுங்க. இது ஏ போட போட சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்னமோ காலையில் மழை இல்லை, நைட்லேருந்தே மழை இல்லைங்க இங்கெல்லாம் மன்னார்குடியிலெல்லாம். இப்போ என்னென்னா திடீர்னு பாப்பா வந்து வேணும் எடுத்துக்கிட்டு போகிட்டு போகிறா, மழை அவ்வளோ நல்ல மழையாக தூறிக்கிட்டு இருக்கு. எப்படியோ வேணும் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். வந்து மற்றபடி தேய்ச்சி வச்சிருந்த பூரியையும் போட்டு எடுத்தாச்சு. போட்டு எடுக்க எடுக்க சாப்பிட்டாங்க.
ம்.
எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு எடுத்துட்டு காமிக்கிறேன். கேரளா சைடெல்லாம் இது என்ன சொல்லுவாங்க, இது பேர்னா பால் பத்திரிக்கை. இப்போ இது வச்சுருக்கோமா, உருளைக்கிழங்கு குருமா வச்சுருக்கோமா. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா தேங்காய் பால் நல்லா கெட்டி பாலாக தேங்காய் பால் எடுத்துக்கிட்டு நம்ம இடியப்பத்துக்கெல்லாம் ஊற்றி சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி தண்ணியாக இல்லாமல் கெட்டி பாலாக வச்சுக்கிட்டு தொட்டு சாப்பிட்றாங்க. நல்லா இருக்கு. அவங்க
சொன்னேன்.
பூரி செஞ்சாச்சு, சாப்பிட்லாமா? இப்போ எல்லாருமே சாப்பிட்டாங்க. நான் தான் போ மழையும் தூரிக்கிட்டு இருக்கா, சுட சுட எல்லாருமே சாப்பிட்டாங்க. அவ்வளோ ஒரு சாப்பிட்டா இருக்குங்க பாருங்கள். பிச்சு காமிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு, செம்மையாக இருக்குது. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? பார்க்கலே தெரியுதா உங்களுக்கு? அப்படி இருக்குங்க, பஞ்சு மாதிரி நல்லா சாப்பிட்டா நல்லா இருக்குங்க. மேலே நல்லா பொற பொற பொறன்னு நல்லா பிச்சு பக்கத்துல சாப்பிட்டாவும் நல்லா நாலஞ்சு சாப்பிட்லாங்க. இந்த மாதிரி உங்கள்கிட்ட அரிசி மாவு இருந்துச்சுன்னா அரிசி மாவு ஒரு கப்பு அரிசி மாவு இருந்தால் போதும், நாலஞ்சு பேர் சாப்பிட்டுக்கலாம். நல்லா அது வெந்நீரை ஊற்றினோம்னா வெந்நீரை ஊற்றி கிண்டுறோமா, கிண்ட கிண்ட மாவு நிறையா வரும் உங்களுக்கு, வெந்து நிறையா வரும். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி மாற்றி மாற்றி செஞ்சோம்னா, மழை வேறு தூக்கிட்டு இருக்கா, மாற்றி மாற்றி செஞ்சோம்னா சூப்பராக சாப்பிட்டுக்குவாங்க. இது நல்லா வாய்க்கு நல்லா ருசியாக இருக்குங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.